அன்புள்ள விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசினருக்கு இதுவரை நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து தங்களுக்கு பாடாய்படுத்திய சனி பகவான் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், புத்திஸ்தானத்துக்கு செல்கிறார். அவர் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்க்கிறார். தங்களுக்கு கலஸ்தரஸ்தானம் ஏழாம் இடம் ராசிக்கு. மனைவி வழியில் பிரச்சனை, சிறு சிறு பிரச்சனை உண்டாகலாம். கூட்டு தொழிலில் பிரச்சனை உண்டாகலாம். சிறு சிறு விபத்துகள் உண்டாகலாம். வண்டி வாகனம் ஓட்டுபவர்கள் கவனமாக ஓட்ட வேண்டும். அவசரப்பட்டு திருமணம் செய்யாமல் இருக்க வேண்டும். வரனை நன்கு பரிசீலித்து செய்ய வேண்டும். எதிர்பாலினிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் பழகும் போது, பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பழகும் போது கவனம், எச்சரிக்கை தேவை. அடுத்து ஏழாம் பார்வையாக அவர் கன்னி ராசி தங்களுக்கு லாபஸ்தான இடத்தை பார்க்கிறார். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். ஏற்கனவே கேதுவினால் நன்மைகள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். தற்சமயம் கேதுவை சனி பார்க்கிறார், குருவும் பார்க்கிறார். ஆகவே தங்களுக்கு வியாபாரம் தொழிலில் லாபம் உண்டாகும். சிலருக்கு மறு திருமணம் நடைபெறும். சிலருக்கு வேண்டாத பழக்கம், மனைவி உறவு முறை தவிர வேறு சில பழக்க வழக்கங்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் உண்டாகலாம். மனதை கட்டுப்படுத்த வேண்டும். குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாகி மறையும். ஆண்களுக்கு பெண்கள் மீது சந்தேகம், பெண்களுக்கு ஆண்கள் மீது சந்தேகம் வரலாம். உடல் நிலையில் சங்கடம் தோன்றும். பத்தாம் பார்வையாக அவர் தனுசு ராசியை பார்க்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தானம், நிம்மதி இல்லாத நிலை. பண விவகாரங்களில் கவனமாக இருங்கள். பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்ய வேண்டும். சிலருக்கு கண் உபாதை உண்டாகலாம். 12/7/2025 முதல் 27/11/2025 வரை சனி வக்கரம் அடைகிறார். 26/7/2026 முதல் 10/12/2026 வரை அவர் மீண்டும் வக்கரம் அடைகிறார். பாதகங்கள் கஷ்டங்கள் ஓரளவு குறையலாம். நன்மைகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம், உடல் நோயுற்றிருந்தால் சிறு சிறு மருத்துவ செலவுகளால் உடல் நன்மை உண்டாகும். குடும்பம், பொருளாதாரம், கணவன் மனைவி சண்டை போட்டால் கூட மீண்டும் திரும்பவும் சேர்ந்து கொள்வர். வீடு மனை வாங்கும் யோகம் சிலருக்கு உண்டு. என்றைக்கோ ஆசைப்பட்ட வீட்டினை இடத்தினை வாங்கலாம். பிள்ளைகள் வழியில் சிறு மனக்கவலை தோன்றி மறையும். பிள்ளைகள் வழியில் செலவுகள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் லாபம் உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பதவி உயர்வு தங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக ப்ரமோஷன் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
இடமாற்றம், தங்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகலாம். சிலர் வெளிநாடு சென்று திரும்புவர். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு ஏஜென்சி தொழில் நிறுவனங்களிலிருந்து தங்களுக்கு மிகப்பெரிய பதவிகள் கிடைக்கலாம். அரசியலில் புகழ் பெருமை பெறுவீர்கள். கட்சிக்குள் தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். தங்களை ஒதுக்கியவர்கள் தங்களிடம் மீண்டும் வந்து இணைவர். விவசாயத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். விளைச்சல் அமோகமாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கலைஞர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு சுபகாரியம், தடங்களுக்கு பின் சுபகாரியம் அமையும். புத்திர பாக்கியம், நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லையே என்று ஏங்கிய பெண்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். ஆனால் வயிறு உபாதை உண்டாகும். வயிற்றை பொறுத்தவரை கவனமாக இருங்கள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 2, 3, 9. ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் எண் சூரியன், இரண்டாம் எண் சந்திரன், மூன்றாம் எண் குரு, ஒன்பதாம் இடம் செவ்வாய். அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, மஞ்சள். செவ்வாய் வியாழக்கிழமை அதிர்ஷ்ட நாட்கள். பவளத்தை அணியலாம். தெற்கு திசை யோக திசை. தாங்கள் முருகனை வணங்கலாம். கந்த சஷ்டி பாராயணம் செய்யுங்கள். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் சனி கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். சனிக்காக விநாயகர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பை தரும். எப்படியோ அர்த்தாஷ்டம சனி முடிந்து அர்த்தாஷ்டம சனியில் முழங்கால் வலி, மூட்டு வலி, கால் வலி போன்றவை இருந்திருக்கும். தற்போது அனைத்தும் விலகுகிறது. தற்சமயம் விருச்சிக ராசிக்கு குரு சாதகமாக இருக்கிறார், கேதுவும் சாதகமாக இருக்கிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். நன்மைகள் நடைபெறும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.